Hello bus, welcome back to Vivasaya Pasanga. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சான்னு தெரியல, அத்திக்கண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். அத்திக்கன்று ப்ளஸ் கொத்தரங்காய் போட்டிருக்கோம். இன்டர் கிராப்பிங்காக கொத்தரங்காய் போட்டிருக்கோம். மழை வந்து சரியான மழைங்க, உங்களுக்கு தெரியும். இந்த ரட்பிகா புயல், அந்த புயல்னால வந்து ரொம்பவே வந்து எங்கள் கொல்லை சரியான டேமேஜ், எக்கச்சக்கமாக தண்ணி நின்றுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹைட்டு இது வேறு ரொம்ப இருக்கிறதுலே வந்து எங்கள் லேண்டில் இது ரொம்ப கீழே இருக்குது. ஸோ அதான் டேமேஜ் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு தான் பார்க்கலான்னு வந்தேன். சரி அப்படியே ஒரு வீடியோ போட்டுருவோம். அதான் அப்படியே அத்தி ஃபார்ம் தான் வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. இப்போக்கி ஒரு பத்து கன்று புனே ரெட் அப்படிங்கிற வெரைட்டி தான் வந்து ஆர்டர் போட்டு ப இது பிளான்டிங் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு கன்று டேமேஜ் ஆகிடுச்சு, எட்டு கன்று இப்போக்கி நல்லா இருக்குது. ஆனால் ஒரு அஞ்சு கன்று நல்ல க்ரோத்து. இதுவும் வச்சு ஒரு மூணு மாதம் கிட்ட ஆகுது. ஆனால் என்னன்னு தெரில, இதுக்கெல்லாம் க்ரோத் இல்லை. ஸோ ஆர்கானிக்காக பண்ணுறோம். ஹனிபி ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதோட அத்தியும் பண்ணணும், அதுக்காக தான் இந்த பிளானு. தேன் அத்தி தேன், ஸோ அது மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங் வெஜிடபிள்ஸ்லாம் க்ரீன்ஸ் இது எல்லாமே கொடுக்கணும்னா ஐடியா பிளானிங் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் பப்பாயா பப்பாயா வந்து அங்கே இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி தான் வச்சுருக்கேன். நான் கிட்ட போய் காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா? பப்பாளி வந்து இது நாட்டு வெரைட்டி. ரெட் லேடி வந்து ஒரு நூறு கன்று கிட்ட ஆர்டர் போட்டு வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அதுதான் பிளான்டிங்கு. சரி அது மாதிரி ஃபிக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல. நான் நினச்சதை விட டேமேஜாக இருக்குன்னு நினச்சேன், பட் ஆனால் பரவாயில்ல நல்லா இருக்குது. இந்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொத்தரங்காய். நீங்கள் நம்ம எப்பயும் சாப்பிட்ற கொத்தரங்காய் கிடையாது, இது வந்து நாட்டு கொத்தரங்கான்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து எப்பயுமே கொத்தரன்னு டிமாண்டு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவே வந்து ஒன் ஃபிஃப்டி கிட்ட வரும். அவ்வளோதான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இவ்வளோ தான் இருக்கும். ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் தான் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்பலாம் இது கொத்தரங்க வந்து ரொம்ப ஹைட்லாம் வளராது, இருந்தாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் எப்பயுமே இந்த டிமாண்டு இது வந்து சீட் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் விட்டுருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி பண்ணியிருந்தோம் ஒரு டைம் செம்ம டேமேஜ் ஆகிடுச்சு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெண்டை போட்டிருந்தோம். இந்த மழையில் வந்து ஃபுல்லாகவே செம்ம டேமேஜ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணி நின்றுச்சு அப்படியே விழுட்டு வந்து டோட்டலாக காலி. எந்த அளவுக்கு மழையோட பவரை பாருங்கள். அத்தி இது அத்தி கன்று வச்சுருந்தோம், அடித்த அடியில் மரமே சாஞ்சிருச்சு. சின்ன கன்று தான், இதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. பேலன்ஸ் ஆனால் செடியெல்லாம் சாஞ்சிருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, நினச்ச விட நல்லாயிருக்கு. சரி பார்ப்போம், வேறு ஏதாவது உங்களுக்கு அக்ரி செக்டாரில் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சொல்கிறேன். நான் ஒரு டிப்ளமோ அக்ரி படிச்சிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். உங்களுக்கு வேறு எதனா இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for all.